Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவனை மகிமைப்படுத்துங்கள், அவர் உங்களை கனப்படுத்துவார். ஆதார வசனம் யோசுவா ஏழு பத்தொம்போது. அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றான். சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு. ஆபத்து காலத்திலே நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். மகிமையான ஒரு மக்களே, இஸ்ரவேலர்கள் துதித்து ஆர்ப்பரித்த போது எரிகோ கோட்டை ஏழு நாள் சுற்றி வந்தார்கள். ஏழாம் நாளில் ஏழாந்தரம் எரிகோவை சுற்றி மௌனமாக சுற்றி வந்தார்கள். ஏழாந்தரம் முன்பு செய்தது போலவே செய்யும் பொழுது ஏழாந்தரம் ஆசாரிகள் எக்காளை ஊதுகையில் யோசுவா ஜனங்களை நோக்கி, ஆர்ப்பரியுங்கள், பட்டணத்தை கர்த்தர் உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் என்றான். இந்த பட்டணமும் இதிலுள்ள யாவும் சாபத்தீடானவைகள், எதையாகிலும் எடுத்து தீட்டுப்படுத்து தீட்டுப்படு விடாதீர்கள் என்று எச்சரித்தான். அதே போல அலங்கம் இடிந்து விழுந்தது. யூத கோத்திரத்தில் பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதில் சிலதை எடுத்து ஒளித்து வைத்துக் கொண்டான். மனிதர்கள் கண்களில் படாமல் ஒளித்து வைத்துக் கொள்ளலாம். கர்த்தரின் கண்களை யார் மறைப்பது? எல்லாம் அவர் கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாக வெளியரங்கமாக இருக்கிறது என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. கர்த்தரின் கோபம் மூண்டது. யோசுவா சீட்டு போட்டான், யார் தவறு செய்தார்கள் என்று. ஆகான் பேருக்கு சீட்டு விழுந்தது. அப்பொழுது யோசுவா சொன்னதுதான் மேலே கொடுக்கப்பட்ட வாக்கியங்கள். தேவனை மகிமைப்படுத்து. நான் முதலில் சொல்லும் பொழுதே, ஆரம்பிக்கும் பொழுதே தேவனை மகிமைப்படுத்து என்றான். எப்படி தேவனை மகிமைப்படுத்துவது? ஒளிக்காமல் அறிக்கை செய் என்றான் யோசுவா. அவன் அப்படியே செய்து தேவனை மகிமைப்படுத்தினான். எப்பொழுதெல்லாம் நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் நமது எல்லையில் இருக்கும் தடைகள் விலகி போய்விடும். இதை நம்புங்கள், விசுவாசியுங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது? நமக்கு சத்தியம் தெரியாமல் இல்லை, சத்தியத்தை கை கொள்வது இல்லை, அதனால் தான் இப்படி இருக்கிறோம். பிசாசின் பிடி தளர்ந்து அவனால் நிற்க முடியாது உங்களுடைய எல்லைகளில். சபையில் போதகர் போதிக்கும் போது தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லும்போது கரங்களை உயர்த்தி அல்லேலூயா என்று உற்சாகத்தோடு சொல்லுங்கள். இது கர்த்தரை மகிமைப்படுத்துவதாகும். ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வாக்குகள் வார்த்தை புல்பிட்டிலிருந்து வரும்போது கரங்களை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்துங்கள். பக்கத்திற்கு என்ன நினைப்பா என்ன நினைப்பார்கள்? நீங்கள் உங்களை பற்றி நினையுங்கள். வெட்கப்படாதீர்கள். எதற்கு வெட்கப்பட வேண்டும்? தவறு செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும், பொய் சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டும், திருடுவதற்கு வெட்கப்பட வேண்டும். தேவனை மகிமைப்படுத்துவதற்கு வெட்கப்படக்கூடாது. யார் என்ன பண்ணினால் நமக்கு என்ன? அருகில் இருக்கிறவர்களை பார்க்காதீர்கள். கையை உயர்த்தி அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரியுங்கள். இதற்காகத்தான் நம்மை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்து வந்திருக்கிறார். அவர் உங்களை பார்க்கிறார், நீங்கள் அவரை பாருங்கள். அதுதான் சபைக்குள் நடக்க வேண்டும். மற்றவர்களை பார்க்காதீர்கள். நாம் அவரை மகிமைப்படுத்தாவிட்டாலும் மகிமைப்படுத்தினாலும் அவர் மகிமைக்குரியவர் தான். அவர் மகிமைப்படுத்தும் போது, நாம் அவரை மகிமைப்படுத்தும் போது அவரது மகிமையின் பிரசன்னம் நம்மீதும் நம் எல்லையில் இறங்கும். அதை நீங்கள் கண்களில் பார்க்க முடியாது நண்பர்களே.
காணாததுதான் நிச்சயம். நீங்கள் எப்பொழுதெல்லாம் அவரை மகிமைப்படுத்துகிறீர்களோ அவருடைய பிரசன்னம் உங்கள் எல்லைகளை இறங்குகிறது, உங்களுக்குள்ளே இறங்குகிறது. அது சும்மா இருக்காது, வேடிக்கை பார்க்க வராது. அந்த பிரசன்னம் கட்டுகளை அறுக்கும், தடைகளை நொறுக்கும், உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய காரியங்களை விளக்கும், ஆசீர்வாதத்தை இழுத்து கொண்டு வரும். இதை நீங்கள் கண்கூடாக காணலாம். நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள். நாம் தவறை ஒத்துக்கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்கும்போது அவர் மகிமைப்படுகிறார். மற்றவர்களை மனதார ஆசீர்வதிக்கும் பொழுது இயேசுவின் நாமத்திலே அவர் மகிமைப்படுகிறார். இதையெல்லாம் நாம் செய்யாததினால் தான் இப்படி இருக்கிறோம். காரணமே இல்லாமல் மற்றவர்கள் நம்மை காயப்படுத்தும் போது மற்றவரிடம் அதை வந்து சொல்லாதீர்கள். பார்த்தீங்களா, நான் நல்லவன், உங்களுக்கே தெரியுமில்ல, நான் நல்லது தானே செய்தேன், நல்லதற்கு தீமை வருது பாருங்கள், நல்லவனுக்கு காலமே. இந்த டயலாக்கில் நிறுத்துங்கள். உள்ளத்திலே ஒன்று பேசாமல் அவரை மட்டும் பாருங்கள். உங்களை உயர்த்தாதீர்கள். வாய்விட்டு யாரிடமும் எதையும் பேசாதீர்கள். அவர்களை மன்னித்து விடுங்கள். இது சிரமம் தானே. ஈகோ இருந்தால் சிரமம்தான். ஈகோவை உடைத்து எறியுங்கள். அதுதான் ஆசீர்வாதத்துக்கு தடை. மன்னித்து விடுங்கள். நீங்கள் நல்லதுதான் செய்தீர்கள், தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இது கர்த்தருக்கும் தெரியும். மனிதர்கள் உங்களை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களுக்கு சரியான நேரத்தில் உயர்த்துவார். மன்னித்து விட்டு, தகப்பனே, காரணம் புரியவில்லை, ஏன் என்னை இப்படி காரணம் புரியாமல் பகைக்கிறார்கள், எனக்கு இப்படி செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை, ஏதாவது நான் தவறு இருந்தால் உணர்த்துங்கள், திருத்திக் கொள்கிறேன். அப்படி ஏதும் இல்லாவிட்டால் இவர்களுக்கு நன்மை செய்யும் ஒரு வாய்ப்பு எனக்கு தாருங்கள் என்று ஜெபியுங்கள். இது ஏதோ இப்படி ஜெபிச்சா அவர் நல்ல அவரை வந்து நம்ம குல் கூல் பண்ணதுமா இருக்கணும். நெவர். மனதார கேளுங்கள். தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், தீமைக்கு நன்மை செய்யுங்கள் என்று தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம அப்பா அப்பேற்பட்டவர். தீமைக்கு தீமை செய்யாமல் இருப்பது நல்லது, அது ஆசீர்வாதம். அதற்கு மேலே உங்களை உயர்த்துங்கள், தீமைக்கு நன்மை செய்யுங்கள். நீங்கள் உங்களை உயர்த்தி கொண்டே இருங்கள். கையில் பணம் இல்லாமல் இருக்கலாம், காசு இல்லாமல் இருக்கலாம், உறவுகள் இல்லாமல் இருக்கலாம், புகழ் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களை இந்த விதமான ஒரு ஆட்டிடியூடில் உயர்த்தி கொண்டே வாருங்கள். தினமும் உயர்த்தி கொள்ளுங்கள் உங்களை. ஆண்டவர் இதெல்லாம் கணக்கில் வைத்திருக்கிறார். இவைகளுக்கெல்லாம் கனப்படுத்துவார். வாய்ப்புகள் வரும், அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும், அவர்களை பற்றி பேச சொல்லக்கூடிய வாய்ப்பு வரும். அப்பொழுது நல்ல விதமாக சொல்லுங்கள். அவருடைய நல்ல விதத்தை எடுத்து சொல்லுங்கள், கெட்ட விதத்தை பேசக்கூடாது. யாரிடம் கெட்டது இல்லை, யாரிடம் கோபம் இல்லை, யாரிடம் வஞ்சகம் இல்லை, அதை வெளிப்படுத்தார்கள். மற்றவருடைய நிந்தையை எடுக்காதிருக்கிறவன் பாக்கியவான். அவர்களை பற்றி நல்லதனமாக சொல்லுங்கள். வாய்ப்பு வந்தால் நல்ல காரியங்களை செய்யுங்கள். செய்துவிட்டு அமைதியாக வந்துவிடுங்கள்.
இப்போது கர்த்தர் உங்களால் மகிமைப்படுகிறார். எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுங்களா? மகிமைப்படுத்தி பாருங்கள். எவ்வளவு சந்தோஷப்படுகிறார் என்பது எப்படி தெரியும் தெரியுங்களா? உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை குஷிப்படுத்துவார், உங்களுடைய எல்லைகள் தடைகள் நொறுங்கும், உங்கள் சரீரம் குணப்படும். அப்பொழுது தெரிந்து கொள்வீர்கள் தகப்பன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கிறார் என்று. மகிமைப்படுத்தின உங்களை இரட்டத்தனையாக ஆசீர்வதிப்பார். யோபுவுக்கு இதுதானே நடந்தது. யோபுடைய மூன்று நண்பர்கள் மாறி மாறி அவன் மேல் குற்றம் சுமத்தினார்களே, நீ தவறு செய்திருக்கிறதுனால தான் இப்படி நடந்திருக்குது, நீ தவறு செய்யாமல் இருந்திருப்பீரோ என்று எத்தனை எத்தனை பேசினார்கள். அவனுக்கு அந்த மூன்று நண்பர்களுக்குத்தானே கர்த்தர் ஜெபிக்க சொன்னார். உடனே ஜெபித்தானே. எப்படியப்பா நான் ஜெபிக்கிறது, இன்னார வரல என்னை போட்டு வருத்தானுங்களே, நான் நினைக்கிற நிலையே கொட்டாங்குச்சி வச்சு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இவனுங்களுக்கு எப்படி கேட்டானா? உடனே ஜெபித்தான், உடனே ஜெபித்தான். கர்த்தர் உடனே ஆசீர்வதித்தார். அப்படித்தான் உங்களுக்கு நடக்கும். ஊரை பார்க்காதீங்க, பக்கத்து வீடு பார்க்காதீங்க, நண்பர்களை பார்க்காதீங்க, உங்களையே பாருங்கள். உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய ட்ரைட்ஸை உயர்த்தி கொள்ளுங்கள். சவுல் துன்பப்படுத்தினான், தாவீது அதை சகித்து கொண்டான். எடுத்து வாசியுங்கள். அவனுக்கு நன்மையை செய்தான். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். ரெண்டு சாமுவேல் மூணு ஒன்னை வாசியுங்கள். அவருடைய நேரத்தை ஞாயிறு அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரம், காலம். ஏழாவது நாள் அவர் ஓய்ந்திருந்தார். நமக்கு அந்த ஓய்வு நாள் நியாயப்பிரமாணத்தின்படி ஓய்வு நாள் இல்லாவிட்டால் அது ஆராதனை நாள், அவருக்கே கொடுக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை விசேஷத்திற்கு போகக்கூடாது, வைராக்கியமாக இருங்கள். அந்த நேரத்தை எடுத்து வேறு ஒன்றுக்கு எடுத்து கொடுத்து கூடக்கூடாது. இது நாம் அவருக்கு செலுத்தும், அவரை நாம் அந்த ஞாயிறில் அவருடைய சபையில் இருந்து அவரை ஆராதிக்கும் போது நாம் செலுத்தும் மகிமை, அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது மகிமை, அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும் என்று வேதத்தில் தெரிந்து கொள்ளும் பொழுது அதையெல்லாம் செய்ய நீங்கள் பிரயாசம் எடுங்கள், அது மகிமை. எல்லாவற்றையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய முடியாது, அதற்கு நீங்கள் கஷ்டப்படாதீர்கள். உங்களை கஷ்டப்பட சொல்லி அவர் சொல்லவில்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யுங்கள். அவருடைய வாக்கின் மீது நாம் வைக்கும் விசுவாசம் நாம் அவருக்கு செலுத்தும் மகிமை. விசுவாசத்தை பாராட்டினாரே, விசுவாசத்தை இயேசு கனப்படுத்தினாரே, உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னாரே, என் வல்லமையின்படி ஆக கடவுது என்று சொல்லவே இல்லை. உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய், விசுவாசித்தவனுக்கு எல்லாம் கூடும், அப்படித்தானே சொன்னார். விசுவாசியுங்கள். விசுவாசிப்பதற்கு நம்புவதற்கு ஏதோ ஒன்று வேண்டும் என்றால் அது பேர் விசுவாசம் அல்ல. எதுவுமே இருக்கக்கூடாது. விசுவாசியுங்கள். நான் ஆவேன், என் குடும்ப சமாதானமாகும், என் புருஷன் திருந்துவான், என் பிள்ளைகள் திருந்துவார்கள், இந்த கடன் அடைக்கப்படும், இந்த கட்டப்பட்ட வீடு பாதியில் இருப்பது முடித்து வைக்கப்படும். சொல்லுங்கள், வாய்விட்டு சொல்லுங்கள். அது கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க. எதை வைத்து சொல்லுகிறீர்கள்? அவருடைய வல்லமையை வைத்து, அவருடைய கஜானாவில் இருக்கிற வைத்து சொல்லுகிறீர்கள். இது கர்த்தரை மகிமைப்படுத்துவதாகும். மனுஷர்களை எப்படி மகிமைப்படுத்துகிறோம்? ஒருவரிடம் காரியம் ஆக வேண்டுமானால் அவருக்கு ஜோக் அடிப்பார். அந்த ஜோக்கை சிரிக்கவே முடியாது. ஆனால் சிரிக்கிறோமே. அவர் அழுதால் அழுகிறோமே, அவர் சிரித்தால் நாம் சிரிக்கிறோமே, இல்லாதையெல்லாம் உயர்த்தி பேசுகிறோமே. Waste, waste, utter waste. நிறுத்துங்க.
அவருடைய தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டு நடப்பது அவருடைய மகிமைப்படுத்துவதாகும். அவருடைய கிருபையை மாத்திரம் சார்ந்திருப்பது அவருடைய மகிமைப்படுத்துவதாகும். இதெல்லாம் தனிப்பட்ட ஒரு செய்தி, இன்றைக்கு சொல்ல முடியாது. சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமாக எதிராக இருந்தாலும் நடந்தாலும் முறுமுறுக்காதீர்கள். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து விசுவாச அறிக்கை செய்து அவரை கனப்படுத்துங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். யாருக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கு துக்கம் இல்லை, எல்லா வீட்டிலும் இருக்கிறது. அது துக்கம், அது பிரச்சனை என்றால் அது போகாதுங்க. அதை விட்டு விடுங்க. துக்கம் பிரச்சனை என்று பேர் சூட்டி கொண்டு இருக்காதீர்கள். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவருக்கு மகிமையை செலுத்துங்கள். உங்களால் முடியாத முடிகிற காரியம் செய்யுங்கள். சுறுசுறுப்பாயிருங்கள், சோம்பேறியாக இருக்காதீர்கள். படுத்து படுத்து தூங்காதீர்கள். ஒன்று நடக்கப் போவதில்லை. கவலைப்படாதீர்கள். கவலைப்படாதீர்கள் என்றால் வேதம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. கவலைப்படாமல் ஜெபி என்று சொல்லியிருக்கிறது. நாமளும் என்ன செய்கிறோம்? ஜெபிக்காமல் கவலைப்படுகிறோம். யோசித்து பாருங்கள். அவர் நம்மை கனப்படுத்தாமல் ஓயவே மாட்டார். அவர் மனிதன் அல்லங்க. மனிதர்களை எத்தனை உயர்த்தி உயர்த்தி நாம் பேசினாலும் அவர்கள் போக்கில் போய்விடுவார்கள். கர்த்தர் அப்படி அல்ல. உங்கள் மனதை பார்க்கிறார், உங்கள் சிந்தையை பார்க்கிறார், உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். அது யதார்த்தமாக இருக்கட்டும், குப்பை கூளம் இல்லாமல் இருக்கட்டும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, விடுவிப்பேன் என்கிறார். ஆபத்து காலம் என்பது ஏதோ ஆக்சிடென்ட் நடக்கிற காலம் அல்ல. மனிதர்களால் முடியாது, என்னால் முடியாது, கர்த்தர் குறுக்கிடாவிட்டால் ஒன்று நடக்காது. அந்த கையிலே ஆபத்து காலம். அவர் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும் என்ற நிலைதான் ஆபத்து காலம். இஸ்ரவேல் மக்களுக்கு செங்கடல் முன்பாக, பின்னாடி அவனுடைய எதிரியினுடைய பார்வோனுடைய சேனை, அது ஆபத்து காலம். ஏதோ ஒன்றை மாட்டிக்கணும். கர்த்தர் ரெண்டாக பிளந்தார், ஆபத்திலிருந்து விடுவித்தார். அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார், உங்களை விடுவிப்பார். அவர் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை நடந்திருக்கு என்பதை யோசித்து பாருங்கள். அன்று செய்தவர் இன்று செய்ய மாட்டார். உங்கள் மேலே கோபம் இல்லை, வருத்தம் இல்லை. நீங்கள் குற்றப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இன்று சபையில் எல்லாம் விசுவாசிகளை குற்றப்படுத்துவதாகும். குற்றப்படுத்தும் செய்திகளே வருகிறது. அதனால் மக்கள் சோர்ந்து போகிறார்கள். திருந்திக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் வாய்ப்புகள் கொடுக்கிறார். யோவான் பதினஞ்சு ஐந்து சொல்லுகிறார், என்னாலே என்று உன்னால் ஒன்று செய்யக்கூடாது என்று. ஆமேன். நாம் அவர் செடி, நாம் கொடிகள். அவரெல்லாம் நம்மால் எது செய்ய இயலாது. என்னால் முடியாதப்பா, நீங்கள் இறங்கி செயல்படும் என்று கூப்பிடும்போது உடனே பதில் கொடுக்கிறார். நாம் ஸ்தோத்திரம் செய்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இது அவரை மகிமைப்படுத்துவதாகும். அவர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்வது நினைப்பதே மகிமைப்படுத்துவதாகும். நான் தனியாள் அல்ல, நான் தனியாக இருந்தால் என்னை ஆண்டவர் தனித்து விடவில்லை. இந்த நினைவே அவரை மகிமைப்படுத்துவதாகும். தாவீது சொல்வதை பாருங்கள், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார்.
நூற்றி பதினெட்டு அஞ்சு சங்கீதம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீக்கலாக்கி விட்டார். கேட்டீர்களா? சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு. இதுதான் ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடுவது. இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அவரை மகிமைப்படுத்துவதாகும். இப்படி சங்கீதத்தில் ஏராளமானதை நீங்கள் பார்க்கலாம். காலையிலிருந்து இரவு வரை இப்படி கர்த்தரை எல்லா விதத்திலும் மகிமைப்படுத்தி கொண்டே இருங்கள். ஏதாவது கொடுத்தால்தான் செய்தால்தான் மகிமைப்படுத்துவது அல்ல மக்களே. உங்கள் வாழ்க்கையின் மூலமாக அவரை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் பேச்சு சிந்தனையின் மூலமாக அவரை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் பேசாமல் இருப்பதே அவரை மகிமைப்படுத்துவதாகும். நெகட்டிவாக பேசாமல் இருப்பது, அற்ற அடுத்த அடுத்தவர்களை பற்றி பேசாமல் இருப்பது அவரை மகிமைப்படுத்துவதாகும். ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, விசுவாசமாக இருப்பது, விசுவாச அறிக்கை செய்வது, மன்னிப்பது, மன்னிப்பு கேட்பது, கர்த்தருக்கு பயந்து நடப்பது, அவரை சார்ந்த அத்தனை செயல்களுமே உங்கள் வாழ்க்கையே அவரை மகிமைப்படுத்துவதாகும். விதைத்து கொண்டே இருங்கள், அறுவடை அதிகமாக்கி கொண்டே இருக்கும். ஒரு நாள் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நீங்கள் நினைப்பதற்கு மேலாக செய்வார். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் காண வேண்டும். மற்றவர்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் காண வேண்டும். அல்லேலூயா. இதற்கு rule number one, rule number two, rule number three என்று போட்டு ரூல் என்று கிடையாது. இது உறவு. அப்பா மகளுக்கும் மகனுக்குள்ள உறவு. உறவின் அடிப்படையில் வாழுங்கள். அதுதான் அவரை மகிமைப்படுத்துவதாகும். ஜெபிக்கலாம் வாருங்கள். உங்கள் நாம மகிமைக்காகவே எங்களை அழைத்த தேவனே, நாங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் மகிமைப்படுத்த எடுத்துக்கொள்வோம். நீர் எங்களை பார்த்து மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுவீர். நாங்கள் உமது மகிமையின் கிரீடம், நாங்கள் உமது பலம் என்று தானே வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறீர். எங்களது வாழ்வே உமது மகிமையின் பிரசன்னத்தின் ரிசல்ட். இந்த சிலாக்கியத்திற்காகவே நாங்கள் பிறந்திருக்கிறோம். சகல மகிமையும் துதியும் உமக்கே தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.